Hello friends, welcome to my channel. நம்ம இன்னைக்கு ரயில்வே துறை பற்றிய மிக முக்கிய பொது அறிவு வினா விடைகள் தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் பயன்படுத்தப்படும் முக்கிய ரயில் பாதை அகலம் எது? விடை பிராட்கேஜ் ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஆறு மில்லி மீட்டர். இந்தியாவின் முதல் மின்சார ரயில் இயக்கப்பட்ட ஆண்டு எது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்தியாவின் முதல் மின்சார ரயில் ஓடிய பாதை எது? விடை மும்பை வி டி குர்லா. இந்தியாவின் மிக நீளமான ரயில் பயண பாதை எது? விடை திப்ருகார் கன்னியாகுமரி. இந்தியாவின் மிக நீளமான ரயில் பாலம் எது? விடை போகிபீல் பாலம். உலகின் மிக உயரமான ரயில் பாலம் எது? விடை செனாப் பாலம், ஜம்மு அண்ட் காஷ்மீர். இந்தியாவின் டீசல் என்ஜின் தொழிற்சாலை எங்கு உள்ளது? விடை வாரணாசி. இந்தியாவின் மின்சார என்ஜின் தொழிற்சாலை எங்கு உள்ளது? விடை சித்தரஞ்சன், மேற்கு வங்காளம். இந்திய ரயில்வேயின் விபத்து தடுப்பு பாதுகாப்பு அமைப்பு என்ன? விடை கவாச். இந்திய ரயில்வே முழுவதும் மின்மயமாக்கல் இலக்கு வைத்த ஆண்டு எது? விடை இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை. இது போல் பயனுள்ள பதிவுகளை பெற நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.